ஒரு பக்கம் வந்துட்டு இவங்கள வந்துட்டு சாப்பிட்றதுக்காக வந்துட்டு சாப்பிடலாம் எல்லாம் ரெடி பண்ணியாச்சுன்னு சொல்லிட்டு டேபிள் எல்லாம் கொண்டு வந்து போடுறாரு இந்துவோட அப்பா. இதெல்லாம் எதுக்கு மாமான்னு சொல்லிட்டு கர்ணன் கீழே உட்கார, நீங்கள் பெரிய இடத்து பையன் மேலே தான் உட்காந்து சாப்பிட்ருப்பீங்க அதனால தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் இந்து யோசிச்சு பார்க்குறாங்க, கீழே தானே அங்கே உட்கார வச்சு சாப்பாடு போடுவாங்கன்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்புறம் கீழேயே ரெண்டு பேரும் உட்காரட்டும்னு சொல்லிட்டு அப்புறம் கீழே இலை போட்டு ரெண்டு பேரையும் உட்கார வச்சு சாப்பிட சொல்கிறாங்க. என்ன தனித்தனியாக சாப்பிட்டு இருக்கீங்க, ஊட்டி விட்டுங்க ஒருத்தர் ஒருத்தர்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஐய அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் யோசிச்சுட்டு இருக்கேன். அப்புறமா போ போனா பார்த்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு எங்கேருந்து இவ வந்து போட்டு கொடுத்துருவாளோ இதை வச்சுன்ற மாதிரி யோசிச்சு இந்து வந்துட்டு சரி இது பண்ணிடலான்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி ஊட்டி விட்டு இது பண்ணி சாப்பிட்ருக்காங்க. இதை பார்த்து போனா காண்டில் இருக்கிறாங்க. போனாவையே வந்துட்டு வீடியோ எடுக்க சொல்கிறாரு அவங்க அப்பா, நீ எடுமா வீடியோன்னு சொல்லிட்டு. அவங்களும் வேறு வழி இல்லாமல் வீடியோ ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு கிடக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இவங்க எல்லாம் ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சிட்ட பிறகு, நாங்கள்லாம் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் இவ்வளோ புரிஞ்சுட்ருக்கீங்க, எனக்கு சந்தோஷமாக இருக்குன்னு அவங்க அப்பா சொல்லிட்டு இருக்க. ஒரு பக்கம் இங்கே இந்து வந்துட்டு சேலஞ்ச் பண்ணுறாங்க. நம்ம போனா வந்துட்டு தனியாக பார்த்துட்டு என்ன நீ வந்து நடிச்சிட்ருக்கல, எல்லார்கிட்டயும் சொல்லிட்டு போகிறேன் பாரு, உங்கள் அப்பா கிட்ட குறிப்பாக இது வந்துட்டு பணத்துக்காக பண்ணிக்கிட்ட கல்யாணம் தான், மற்றபடி இவங்க லவ் எல்லாம் பண்ணல எதுவும் இல்லைன்றதை உடச்சிட்டு போகிற மாதிரின்னு சொல்கிறாங்க. உன்னால் முடிஞ்சா பண்ணிக்கொடின்னு இந்து ஒரு பக்கம் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ ஷூட் எடுக்கலாம், நீங்கள் ஃபோட்டோ கல்யாணத்தில் எந்த ஃபோட்டோ எடுக்கல எதுவுமே இல்லை, எனக்கும் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்கும்ல நாங்கள் அப்பா சொல்ல. அப்புறம் எல்லா பசங்க எல்லாருமே சொல்கிறாங்க சரி எடுத்துக்கலான்ற மாதிரி இந்துவும் ஓகேன்னுறாங்க. இவங்க ஃபார்மெல்லாம் நிற்கிறத பார்த்துட்டு என்ன நீங்கள் லவ் மேரேஜ் நல்லா க்ளோஸாக நிற்க வேணாம் அப்படின்னு வேணும்னே வந்துட்டு ஃபோனில் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு போனா வந்துட்டு வெறுப்பேற்றி இது பண்ணி சொல்லிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப நேரம் இப்படியே பண்ணிட்டு இருக்கிறத பார்த்து இந்து வந்துட்டு இதை வச்சு ஏதாவது பண்ண போகிறா, எவ்வளோ வெறுப்பேற்றணும்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, என்னங்க நீங்கள் தூரத்துலேயே நின்று இருக்கீங்க வாங்க இப்படி கை போட்டுங்கன்னு கையெல்லாம் எடுத்து தோள் மேலே போடுறாங்க. இந்து செம்ம ஷாக்காகி போயிடுறாங்க. நம்ம போனா அதெல்லாம் பார்த்து செம காண்டாயிட்டு அவங்க கொடுக்குற போஸ் எல்லாம் பார்த்துட்டு ரொம்பவே கடுப்பாயிட்டு போயிட்டு கரண்ட் இது வந்துட்டு ஆஃப் பண்ணி விட்டுடுறாங்க. அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பயத்தில் அப்படியே ஒன்றா நின்றுட்டு இருக்காங்க இல்லையா, இந்து பயத்தில் இருட்டில் வந்துட்டு இப்படி தட்டு தடுமாறி நிற்க எல்லாருமே பார்த்து சாக்காயி சிரிச்சிட்டு இருக்கிறாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்துட்டு இங்கே ஜெயந்தி வந்துட்டு போனாவை காணும்னு சொல்லி அவங்க அம்மா கிட்ட கேட்டிருக்கேன். அவளா அவ இங்கே தான் எங்கே இருப்பா, அவள் வந்து அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிருக்காடி, என்கிட்ட சொல்லிட்டு தான் போனேன், இங்கே ஏது ஃப்ரெண்டு அவளுக்கு அப்படின்னு சொல்லி கேட்க, ஆ அதெல்லாம் தெரியாதுடி எனக்கு சொல்லிட்டு போனா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது என்ன புதுசாக இருக்கேன்னு யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. ஜெயந்திக்கு தெரிய வருமா போனா இவங்களை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு போயிருக்காங்கன்னு சொல்லிட்டுன்றதை பொறுத்து இருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.